Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி எனக்கு அருமையான அறுவடைங்க ட்ராகன் ஃப்ரூட்டில். ஸோ வெள்ளையும் இதுதான் ஃபஸ்ட் டைம் வெள்ளை வந்து மாடி தோட்டத்தில் நான் அறுவடை பண்ணுறது. 4 பழங்கள் அறுவடை பண்ணினேன். இது பார்த்திங்கன்னா பர்பிள் கலர், ஓகேவா? அருமையான இனிப்புங்க. கடையில் வாங்குகிற வெள்ளை பழத்தை விடவும் இங்கே நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்சது ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. இதுதான் நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட்டோட அந்த செடியோட வியூ. இது மேலே மாடி, நான் கீழே இருந்து இந்த ஃபோட்டோ எடுத்தேன் நான் வீடியோவை. ஸோ எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். நான் ட்ராகன் ஃப்ரூட்டு ஒவ்வொரு தொட்டிலையும் ஒரு 4-4 செடி அந்த மாதிரி வச்சுருப்பேன். ஸோ அப்படி இது கிரில்லுக்கு வெளியில் அந்த மாதிரி தொங்கி நிறைய பூக்களும் காய்களும். ஆரம்பத்தில் எனக்கு பூக்களே வராமல் இருந்துச்சுங்க. இவங்க கிட்டே போய் நான் கேட்பேன், நான் உங்களை கஷ்டப்பட்டு ரீபாட் பண்ணி நிறைய காய்க்கணும்னு சொல்லிட்டு உங்களை 6 தொட்டிக்கு மாற்றி 6-7 தொட்டிக்கிட்ட மாற்றி ஒரு 4 வெரைட்டி இருக்கனால ஒரு நான் தனித்தனியாக ஒரு 8 வெரைட்டியும் 8 தொட்டியில் வச்சுருந்தேங்க. ரொம்பவே எனக்கு இந்த வாட்டி ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா நம்ம இதை மெயின்டைன் பண்ணியும் நமக்கு ஒரு பூ கூட பூக்கலையேன்னு சொல்லிட்டு வரும்போதும் போகும்போதும் இவங்களை நான் திட்டிகிட்டே இருப்பேன். ஏங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன், உரம் கொடுக்குறேன், மண் மாற்றி இருக்கிறேன், பெரிய பாட் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு சின்ன பாட்டில் இருக்கும்போது கூட இங்கே நிறைய காய்ச்சிங்களே, ஏன் இப்போ நான் உங்களுக்கு பெரிய பாட் கொடுத்த அப்புறம் நீங்கள் காய்க்கலை அப்படின்னெல்லாம் நான் இவங்கக்கிட்ட நான் ரொம்பவே பேசுவேன். ஸோ என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் அதாவது என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் நிறைய டிப்ஸ் சொல்லுவேன் ட்ராகன் ஃப்ரூட் வளர்கிறதுக்கு. இது நம்ம மேலே மாடியில் இருக்கிற ஒயிட் கலரோட ட்ராகன் ஃப்ரூட்டோட பூ தாங்க. ரொம்பவே அழகான பூக்கள், பிரம்ம கமலம் மாதிரி இருந்துச்சு. ஆனால் வாசனை எதுவும் இந்த பூக்கள் கிடையாது. இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் பாலினேஷன் தான். இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு பூக்கிற சமயத்தில் கண்டிப்பாக தொட்டியில் நீர்த்தன்மை அதிகமாக இருக்கணுங்க. இல்லைன்னா நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, என்னோடய பூக்கள் வந்து காய் வரைக்கும் வருது, அப்புறம் வெம்பி விழுந்துருது அப்படின்னுட்டு. அதுக்கு காரணம் நீர் சத்து பற்றாக்குறை தாங்க. ஏன்னா அதை நான் ஸ்டடி பண்ணினேன். ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னுவாங்க. நான் கொடுக்காம விட்டதுனால எனக்கு நிறைய பூக்கள் ஆரம்பத்தில் வெம்பி வெம்பி விழ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நானே ஒரு சர்வே ஆகி 2 நாளைக்கு ஒரு வாட்டி சாதம் வடிக்கிற தண்ணி இருக்குது இல்லையா, அதை வந்து நான் தண்ணியில் கலந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி ரெகுலராக நான் வந்து ட்ராகன் ஃப்ரூட் செடிக்கு கொடுத்துட்டே வந்தேங்க. அப்படி கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சுது. அதில் ஒரு மொட்டும் கீழே விழாமல் எல்லாமே தரமான மொட்டாவும் நல்ல பூக்கள் பூத்து காய்க்கிற மொட்டாவும் தேறி வந்ததுங்க. ஸோ ட்ராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் தொட்டியில் வளர்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக தண்ணி தேவை. தரையில் வளர்க்கும்போது அது வந்து தரையில் இருக்க நீர் சத்தை எடுத்துகிட்டு வளரும். ஆனால் தொட்டியில் வளர்க்கும்போது அது எங்கேயும் போய் தேடியெல்லாம் நீர் சத்து எடுக்க முடியாதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக காற்றுல கூட ஈரப்பதம் இருக்குமான்றது ரொம்ப டவுட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம ட்ராகன் ஃப்ரூட் வந்து கண்டிப்பாக செடிகளுக்கு வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டியாவது 3 நாளைக்கு ஒரு வாட்டியாவது தண்ணி கொடுக்கணும். அப்புறம் இதுக்கு காய்கறி கழுவுன தண்ணி நான் கொடுத்தேங்க. அப்புறம் மாட்டு எரு அந்த இது கொடுத்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மீன் கழுவுற தண்ணி, இந்த நண்டு ஓடு, அப்புறம் எறா ஓடு, இதெல்லாம் அதுக்கு நான் கொடுத்துருந்தேன். மேலவே கூட கொஞ்சம் சாம்பல் போட்டிருந்தேங்க. அதுக்கு கூட கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் போட்டு விட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அறுவடைங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 20 காய்கிட்ட பறிச்சிட்டேன். பட் ஆனால் ஒரு தொட்டி கிடையாது, 5-6 தொட்டி இருக்குது. அந்த எல்லா தொட்டியிலுமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சராசரியாக எனக்கு தெரிஞ்சு ஒரு தொட்டியில் 5 காயினாலும் 20 காய். இன்னும் நிறைய பிஞ்சுகளும் பூக்களும் ட்ராகன் ஃப்ரூட்டில் வந்துட்டுருக்கு. இது நம்மளோட ஒயிட் ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமும் திருப்தியும் இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பேசுகிறது வந்து அவங்களுக்கு கூட கேட்குது. அவங்க கூட நம்மளோட ஃபீலை வந்து புரிஞ்சிக்கிறாங்க. அடடா என்னடா இவங்க கஷ்டப்பட்டு நான் ஃபீல் பண்ணுறாங்களேன்னுட்டு. அப்படி நம்ம ஃபீல் பண்ணுற நேரத்தில் அவங்க நமக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்குறாங்கங்க. கிள்ளியெல்லாம் கொடுக்கல, அள்ளி தான் கொடுத்துருக்குறாங்க நான் சொல்லுவேன். ஓகேவா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு காலத்தில் இதோட தேடல் எனக்கு அதிகமாகவே இருந்துச்சு. தேடி தேடி கண்டுபிடிச்சி அப்புறம் செடிகளை வந்து ஒரு தொட்டியாக இருந்தது. அதுக்கப்புறம் ரீபாட் பண்ணுறதுல எல்லாத்தையும் கட் பண்ணி தனித்தனியாக நட்டேங்க. தனித்தனியாக நட்டதில் எனக்கு இந்த வருஷம் ஜிங்கலால் ஹார்வெஸ்ட் தாங்க. ஸோ எனக்கு இந்த ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் கொடுத்தேன், எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பாருங்கள், இன்னுமே காய்கள் வந்து அழகாக இருக்குது, பழுத்துட்டே இருக்குது. நீங்களும் வளர்க்கலாங்க இதெல்லாம். ஒரு ஓரமாக இதுக்கெல்லாம் ரொம்ப மெயின்டெனன்ஸ் எல்லாம் தேவையில்லை. அந்த செடியில் வந்து இந்த காய் காய்ச்சி இப்படி தொங்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள், இப்படி எல்லா பழங்களும் வந்து ரெண்டு ரெண்டாக செடியில் நிறைய காய்கள் இருந்ததுனால நம்ம தொட்டியில் வளர்க்குறதுனால காய் ஒரு 4-5 காய் தான் ரொம்ப பெருகலாக இருந்தது. இந்த ரெண்டு ரெண்டு காயாக வரதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன காயாக தான் இருந்தது. பெரிய, அதாவது தனித்தனியாக வளர்கிற பழங்கள் வந்து பெருசாக இருந்துச்சுங்க. பாருங்கள், இது ரெட் கலரு ரொம்ப அழகாக நல்லா செடியில் ரெட்டாக காய்ச்சிட்ருக்கும்போது அழகாக இருந்துச்சு பார்க்கவே. ஓகேவா? I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டால் நம்மளும் சக்ஸஸாக கார்டனிங் பண்ணலாங்க. மாடி தோட்டன்றது ஈஸியான வேலை கிடையாது, ரொம்பவே கஷ்டமான வேலை. அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இது white colour dragon fruit, white colour dragon fruit இதுதான் முதல் முதல் நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை. பாருங்கள், இந்த பெட்டலெல்லாம் ஒயிட் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டில் பெருசு பெருசாக இருக்குங்க. ஆனால் ரெட் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டில் சின்ன சின்னதாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அது ஒயிட்டாக ரெட்டான்னு சொல்லிட்டு. ஸோ இது நம்ம மேல் மாடியில் இருக்கிற ட்ராகன் ஃப்ரூட்டில் இன்னொரு காயும் இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் கட் பண்ணிட்டு தான் அந்த காயை பறிக்க முடியும். ஸோ ஓவராலாக நான் பறிச்சுட்டு என்னோடய அறுவடையை காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இதுதான் நம்மளோட டிராகன் ஃப்ரூட் அறுவடை. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கடையில் காசு கொடுத்தா கூட இப்படி ஒரு ஹெல்த்தியான பழம் நமக்கு கிடைக்காதுங்க. இவ்வளோ டேஸ்டியான ஒரு பழமும் நமக்கு கிடைக்காது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. I hope நீங்கள் என்னோடய வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு நீர் சத்து கண்டிப்பாக தேவைங்க. தொட்டியில் வளர்க்குறவங்க தண்ணி ஊற்றி தான் ட்ராகன் ஃப்ரூட்டை வளர்க்கணும். மழை நேரத்தில் ஒரு கண்ணாடி கவர் போட்டு வேறு பக்கமாக மூடி வச்சுருங்க. நான் அதை தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டுகிறேன். ஓகேவா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல எம்மியான ட்ராகன் ஃப்ரூட்டு நான் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன். எனக்கு ஜூஸ் போடுறத விட அப்படியே கட் பண்ணி சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்குங்க. ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Friends, நீங்கள் எல்லாருமே ஆடிப்பட்டத்தோட விதைகளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க. எல்லாருமே என்கிட்ட கேட்டீங்க, எப்போ அனுப்புவீங்க எப்போ அனுப்புவீங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் இந்த வாரம் அனுப்பிடுவேங்க. ஆல்மோஸ்ட் பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் அட்ரஸ் எழுதி ஸ்டாம்ப் ஓட்டிட்ட வேண்டிய வேலை தான். கண்டிப்பாக பேக்கிங் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. இந்த வீக் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். அனுப்பிட்டு அதுவும் ஒரு வீடியோ போடுவேன். தவறாமல் உங்களோட போஸ்ட்மேனை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.